ராகவ் சமையலறை மேஜையில் உட்கார்ந்திருந்தான். அவன் நெஞ்சில் கோபம் பொங்கியது. அவன் முகம் சுளித்து தன் கைமுட்டியை மெதுவாக மரத்தின் மீது குத்தினான். அவனது வயதான தந்தை வாசலில் நின்று அவனை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். தந்தை ராகவிடம் மென்மையாக பேசி ஒவ்வொரு முறையும் கோபம் வரும்போது வீட்டின் பின்புற வேலியில் ஒரு ஆணியை அடிக்குமாறு கூறினார். அன்று வீட்டின் பின்புறம் சென்று பதற்றத்தில் கை நடுங்க அந்த பழைய மரவேலியில் முதல் ஆணியை அடித்தான். அடுத்த சில நாட்களில் கோபம் வரும்போதெல்லாம் ராகவ் வேலியில் ஆணி மேல் ஆணியாக அடித்தான். மரத்தில் பல தழும்புகள் உருவாகும் வரை. ஆணிகள் அதிகமாக ராகவின் கை வலிக்கத் தொடங்கியது. கோபப்படுவதற்கு முன் யோசிக்க ஆரம்பித்தான். இதனால் தினமும் அடிக்கும் ஆணிகளின் எண்ணிக்கை குறைந்தது. ஒரு நாள் காலையில் ராகவ் அமைதியாக இருப்பதை உணர்ந்தான். அன்று அவன் வேலியில் எந்த ஆணியையும் அடிக்கவில்லை என்பதையும் உணர்ந்தான். அவன் புன்னகைத்து தன் தந்தையிடம் அந்த நல்ல செய்தியைச் சொன்னான். அவனது தந்தை தலையசைத்து ஒவ்வொரு முறையும் கோபத்தை கட்டுப்படுத்தும்போது வேலியில் இருந்து ஒரு ஆணியை பிடுங்குமாறு கூறினார். அடுத்த வாரங்களில் ராகவ் பொறுமையாக இருப்ப ஒவ்வொரு முறையும் வீட்டின் பின்புறம் சென்று மெதுவாக ஆணிகளை பிடுங்கினான். எல்லா ஆணிகளையும் பிடுங்கிய பிறகு அவனது தந்தை ராகவை வேலிக்கு அழைத்துச் சென்று அங்கு எஞ்சியிருந்த பல ஓட்டைகளையும் விரிசல்களையும் சுட்டிக்காட்டினார். ராகவ் அந்த சிதைந்த வேலியை உற்றுப் பார்த்தான். தன் கோபத்தின் நிரந்தர தடயங்களைக் கண்டு அமைதியான துக்கத்தை உணர்ந்தான். அந்த தருணத்திலிருந்து ராகவ் பேசுவதற்கு முன் ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுக்கிறான். கோபம் நீங்காத தழும்புகளை விட்டுச் செல்லுவதற்கு கோபம் நாள் கண்ணப்பட்ட தழும்புகளை விட்டுச் செல்லுகிறது.